வணக்கம், என் பேர் கிரியத்ரா. நான் முதல் முதல்ல இந்த நாடகத்தை கேள்விப்பட்டோன்னே நான் நிறைய நடிச்சேன்னு புகழ் சார் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய என்ன மாதிரியான சேட்டெல்லாம் பண்ண எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. அது பண்றதுக்கும் நான் ரொம்ப ஆர்வமா இருந்தேன். அப்புறம் போக போக நான் வந்து யூடியூப்ல வீடியோ காணொலி எல்லாம் பார்த்து நிறைய என்ன பண்ணோம், என்னென்ன எப்படி நடக்கும், என்னென்ன மாதிரிலாம் தூங்குவோம், அந்த மாதிரி சொல்லிட்டு பார்த்து பார்த்து என்னோட ஸ்கில்ஸை நான் வந்துட்டு அப்படியே இம்ப்ரூவ் பண்ணிட்டே பண்ணேன். அது அப்படி போக போக தான் நான் இந்த அளவுக்கு இப்ப நல்லா ஒரு நரி மாதிரி வந்திருக்கேன். ஸோ முதல்ல சொல்ல போனோம்னா முதல் நாள் நடிக்கிறப்போ எனக்கு ரொம்ப பதற்றமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு புது நாடகம், ஒரு புது அனுபவம், அது ரொம்ப எனக்கு பதற்றமா இருந்துச்சு. ஆனா போக போக அடுத்த நாள்களெல்லாம் வந்துட்டு இப்ப நாடகம் பாக்குறவங்கலாம் எப்ப எப்ப எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. ஆனா நான் மென்டலி ப்ரிப்பேர் பண்ணிட்டு என்னோட வசனங்களெல்லாம் டெலிவர் பண்ணேன். அது ரொம்ப ஒரு நல்ல அனுபவமா இருந்துச்சு. இன்றைக்கும் அதே மாதிரி தான் இங்க வந்திருக்கவங்க எல்லாரும் எனக்கு நல்லா ஆறுதல் கொடுத்தாங்க. கை தட்டி விசில்லாம் போட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த அனுபவம். நன்றி.